வணக்கம். இன்றைய மாலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். உயர்தர பரீட்சை தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களத்தின் விசேட அறிவிப்பு. மிளகைத்தூள் பூசப்பட்ட நிலையில் பெண்ணின் சடலம் மீட்பு. இலங்கையில் பயங்கரம். அரசின் திட்டமற்ற வாகன இறக்குமதி. மூவாயிரம் பேருந்துகள் சேவையிலிருந்து விலகும் அபாயம். இசாராவுக்கு உதவிய ஆனந்தன் வழங்கிய தகவல். யாழ்ப்பாணத்தில் சிக்கிய பெரும் புள்ளி. தொடர்வது விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உயர்தர மற்றும் பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சைகளுக்கான அனுமதி அட்டைகள் வலய கல்வி அலுவலகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. அனைத்து அதிபர்களும் தங்கள் பாடசாலைக்கு ஏற்ற வலய கல்வி அலுவலகத்தின் தேர்வு பாடத்துக்கு பொறுப்பான உதவி கல்வி பணிப்பாளரிடமிருந்து அனுமதி அட்டைகளை பெற்றுக் கொள்ளுமாறு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்துள்ளார். கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் தனியார் பரீட்சார்த்திகளின் அனுமதி அட்டைகள் தபால் மூலம் அவர்களின் தனிப்பட்ட முகவரிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரீட்சார்த்திகளின் பெயர்கள் மற்றும் பாடங்களில் ஏதேனும் திருத்தங்கள் காணப்படும் பட்சத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள வலைத்தளம் மூலம் திருத்தங்களை மேற்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. திருத்தங்கள் முப்பத்தி ஓராம் திகதிக்குள் நிறைவடையும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பரீட்சை நவம்பர் மாதம் பத்தாம் திகதி முதல் டிசம்பர் மாதம் ஐந்தாம் திகதி வரை இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு பரீட்சை நிலையங்களில் நடைபெற உள்ளது. பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சை டிசம்பர் மாதம் ஆறாம் திகதி ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஐந்து பரீட்சை நிலையங்களில் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மினுவாங்கொட ஜட்டியான பகுதியிலுள்ள ஒரு வீட்டில் சந்தேகத்துக்கிடமான முறையில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மினுவாங்கொடை போலீஸ் நிலையத்துக்கு நேற்று மதியம் கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. மினுவாங்கொட யட்டியான பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி ஒரு வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சந்தேகத்துக்கிடமான மரணம் தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையில் உயிரிழந்த பெண்ணின் உடலில் மிளகாய்த்தூள் பூசப்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எனினும் மரணம் நடந்த விதம் குறித்த விவரங்கள் இன்னும் வெளியாகவில்லை. பிரேத பரிசோதனைக்காக சடலம் கம்பஹா மருத்துவமனை பிணவரையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மினுவாங்கொட போலீசார் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்தின் திட்டமிட்ட வாகன இறக்குமதியால் அடுத்த ஆண்டுக்குள் சுமார் மூவாயிரம் குறுகிய தூர பேருந்துகள் சேவையிலிருந்து விலகும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். திட்டமிடப்படாத வாகன இறக்குமதியால் வீதிகளில் போக்குவரத்து நெரிசல் மேலும் அதிகரித்துள்ளது. இந்த நெரிசல் காரணமாக பேருந்துகளின் எரிபொருள் செலவு உயர்வதுடன் ஒரு நாளைக்கு இயக்கப்படும் பயணங்களின் எண்ணிக்கையும் வெகுவாக குறைந்துள்ளது. இதன் விளைவாக பேருந்து உரிமையாளர்கள் தொழிலிலிருந்து வெளியேறி வருவதாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார்.
நீண்ட நாட்களாக இந்தியாவிலிருந்து படகு மூலம் கஞ்சா கடத்தி வந்த கஞ்சா கடத்தல்காரர் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் வைத்து கொழும்பு போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட கஞ்சா கடத்தல்காரரிடமிருந்து பத்து கிலோவுக்கும் அதிகமான கேரள கஞ்சா போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் திகதி பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கனேமுல்ல சஞ்சீவ எனப்படுபவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய இசாரா செவ்வந்திக்கு இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல படகை ஏற்பாடு செய்து கொடுத்து உதவியமை தொடர்பில் கைது செய்யப்பட்டு போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஆனந்தன் வழங்கிய தகவலின் அடிப்படையில் கஞ்சா கடத்தல்காரர் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட கஞ்சா கடத்தல்காரர் படகு மூலம் கஞ்சா மாத்திரம் கடத்தியுள்ளாரா அல்லது பாதாள உலக கும்பலைச் சேர்ந்தவர்களை இந்தியாவுக்கு அழைத்து செல்ல உதவியுள்ளாரா என்பது தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். கனேமுல்ல சஞ்சீவ படுகொலையுடன் தொடர்புடைய இசாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் சென்று தலைமறைவாக இருந்த நிலையில் நேபாளத்தில் அக்டோபர் பதினான்காம் தேதி கைது செய்யப்பட்டு அக்டோபர் பதினைந்தாம் தேதி நாடு கடத்தப்பட்டதை அடுத்து போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இசாரா செவ்வந்தி வழங்கிய தகவல்களுக்கு அமைய இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல படகு ஏற்பாடு செய்து கொடுத்து உதவிய ஆனந்தன் என்பவர் கைது செய்யப்பட்ட நிலையில் ஆனந்தன் வழங்கிய தகவலின் அடிப்படையில் கஞ்சா கடத்தல்காரர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மின்சாரத்துறை மறுசீரமைப்பு செயலகத்தின் பணிப்பாளர் நாயகத்தின் சேவை காலத்தை ஒரு வருடத்தால் நீடிப்பதற்கு எரிசக்தி அமைச்சின் செயலாளரால் எடுக்கப்பட்ட தீர்மானத்தை ரத்து செய்யுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி எரிசக்தி மற்றும் மின்சக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் குறித்த தீர்மானத்தை ரத்து செய்யுமாறு உத்தரவிட்டுள்ளார். மின்சாரத்துறை மறுசீரமைப்பு செயலகத்தின் பணிப்பாளர் நாயகம் எச் பி நிரோசனின் பதவிக்காலத்தை ஒரு வருடத்தால் நீடிப்பதற்கு நடவடிக்கை எடுத்து கடந்த பதினைந்தாம் தேதி எரிசக்தி அமைச்சின் செயலாளர் உதயங்க ஹேமபாலவால் அவருக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டது. குறித்த கடிதத்தில் மின்சாரத்துறை மறுசீரமைப்பு செயலகத்தின் பணிப்பாளர் நாயகமாக பதவி வகித்த அவரது பதவிக்காலம் அடுத்த வருடம் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக எச் பி நிரோசனுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கு எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி அனுமதி வழங்கியுள்ளதாகவும் செயலாளர் தனது கடிதத்தில் பணிப்பாளர் நாயகம் நிரோசனுக்கு அறிவித்தார். எனினும் இந்த கடிதம் தொடர்பில் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கடிதம் ஒன்றை அனுப்பி சம்பந்தப்பட்ட நியமனத்தை உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் ரத்து செய்யுமாறு அமைச்சின் செயலாளருக்கு அறிவித்துள்ளார். அத்துடன் குறித்த நியமனத்துக்கு தாம் எந்த வகையிலும் அங்கீகாரம் வழங்கவில்லை என்றும் அமைச்சர் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இந்த நியமனத்தை உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் ரத்து செய்யுமாறு அமைச்சர் எழுத்து மூலம் அமைச்சின் செயலாளருக்கு அறிவித்துள்ளார். மேலும் அத்தகைய நீடிப்புக்கு அங்கீகாரம் கோருவது ஒரு தவறான முன்வைப்பாகும் என்றும் அமைச்சர் தனது கடிதத்தில் அமைச்சின் செயலாளருக்கு தெரிவித்துள்ளார். இந்த காரணத்தினால் கடந்த பதினைந்தாம் தேதி வெளியிடப்பட்ட அந்த கடிதம் உட்பட பணிப்பாளர் நாயகத்தின் நியமனம் தொடர்பாக அமைச்சின் செயலாளரால் எடுக்கப்பட்ட அனைத்து நடவடிக்கைகளையும் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் மீளப்பெறுமாறு குமார ஜெயக்கொடி செயலாளருக்கு கடிதம் மூலம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இராணுவத்தில் நீண்ட காலமாக பயன்பாட்டில் இருந்து பழுதடைந்திருந்த எழுபத்தி ஆறு வாகனங்கள் நவீனமயமாக்கப்பட்டு இந்த வாகனங்கள் நேற்று முதல் இராணுவ சேவையில் மீண்டும் இணைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துடன் இணைந்து செயற்படுத்தப்பட்ட இந்த திட்டத்தில் நவீனமயமாக்கப்பட்ட வாகனங்களை மீண்டும் இராணுவ சேவையில் அறிமுகப்படுத்துவதன் மூலம் வெளிநாடுகளில் இருந்து வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு செலவிடப்படும் பெரும் தொகை அந்நிய செலாவணி சேமிக்கப்பட்டது. அத்துடன் இந்த வாகனங்களை மீண்டும் பயன்படுத்துவதன் மூலம் இராணுவத்தால் வாடகை அடிப்படையில் பெறப்படும் வாகனங்களுக்கு மாதந்தோறும் செலவிடப்படும் சுமார் பத்து மில்லியன் ரூபாய் அரசு நிதியை சேமிக்க முடியும் என்பதுடன் அந்த பணத்தை இராணுவம் மற்றும் நாட்டின் வளர்ச்சிக்கு பயன்படுத்த முடியும் என இலங்கை இராணுவம் விடுத்துள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை இராணுவத்தின் மின்சார மற்றும் இயந்திர பொறியியல் படையணியினரால் செயற்படுத்தப்பட்ட இந்த திட்டத்தின் மூலம் முதல் கட்டத்தின் கீழ் லொரிகள், பஸ்கள், நீர் பவுசர்கள், யூனிவெல்கள், கெப்கள், ஆம்புலன்ஸ்கள், வேன்கள், கழிவுநீர் பவுசர்கள் உள்ளிட்ட எழுபத்தி ஆறு வாகனங்கள் புதுப்பிக்கப்பட்டு மீண்டும் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.